அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to A J's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மேரேஜுக்கு ஊர் அழைக்கிறதுக்காக வெளியூர் போயிருந்தோம். அங்கே போகிற டைமில் அய்யம்பேட்டையில் இருக்கிற நிஷா புர்கா ஷாப் தான் போயிருந்தோம், புர்கா purchase பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே இருக்கிற புர்கா ஆனால் ரொம்பவே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்மளுக்கு எப்படி கும்பகோணமில் இருக்கோ அதே மாதிரி தான் அங்கேயுமே ரேட்டும் சரி, அதோட கிளாத்தும் சரி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ப்ரைடுக்காக இருக்கட்டும், ஸ்கூல் போகிற பிள்ளைங்க, காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கு, அப்புறம் ரெகுலர் யூஸ்க்கு, ப்ரைடுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூட் ஆகிற மாதிரி சூப்பர் சூப்பர் புர்காஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஃபுல் ஒர்க்காக இருக்கட்டும், இல்லை கைக்கு மட்டும், ஸ்லீவுக்கு மட்டும்னு சொல்லிட்டு ரொம்பவே சூப்பர் சூப்பராக தனித்தனியாக வச்சுருந்தாங்க. அதோட அந்த கடையிலே வந்து பேக்குமே வச்சுருந்தாங்க. ஸ்லிங் பேக்காக இருக்கட்டும், ஹேண்ட் பேக்காக இருக்கட்டும், ப்ரைடு யூஸ் பண்ணுற கிளச், அந்த மாதிரி எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹிஜாப்லாம் சொல்லவே வார்த்தையே இல்லைங்க. கலர் கலராக ப்ளைன்லேருந்து இந்த ஃப்ளோரல் டிசைன்லேருந்து சூப்பரான டிசைன் வரைக்கும் எல்லா கலர்லேயுமே ஹிஜாப் இருந்துச்சு அங்கே. அதுக்கப்புறம் இந்த விசிறி, பொண்ணு மாப்பிள்ளை விசிறின்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் யார் யாருக்கெல்லாம் முன்னாடியே இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இப்போ உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த ஷாப்பில் அது இருந்துச்சு, பொண்ணு மாப்பிள்ளை விசிறி. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை ரூமுக்குன்னு சொல்லிட்டு தனியாக இந்த மாதிரி ஜிகு ஜிகுன்னு ஸ்க்ரீன் வச்சுருப்பாங்க, அது இருந்துச்சு. அப்புறம் முசல்லாஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்ன் பேபிக்கு உள்ள ஐட்டம்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நப்பு, அப்புறம் அந்த ஃபீடிங் பாட்டில், அப்புறம் வந்து சோப்பு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்பவே யுனிக்கான டிசைன்ஸில் ரொம்பவே சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் குரானாக இருக்கட்டும், குரான் வைக்கிற அந்த பாக்ஸு அதுவுமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபேன்சி ஐட்டம்லாம் சொல்லுவாங்களே, அந்த ஸ்டோன் கிளிப்பு, ப்ரூச்சஸ், அதுக்கப்புறம் பிரேஸ்லெட், இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இருந்துச்சு. அதாவது நம்ம புர்கா வாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஷாப்புக்கு போனோம் அப்படின்னாக்கா நமக்கு தேவையான நமக்கு தேவையான அப்புறம் நம்ம மணப்பெண்ணுக்கு தேவையான எல்லா ஐட்டமுமே அங்கேயே இருக்குது. அதே மாதிரி ஃபாரின்லேருந்து வர்ற பவுடர், ஆக்ஸ் ஆயில், ஒடிக்கோலம், இந்த மாதிரி சென்ட் ஐட்டம், இந்த மாதிரி எல்லாமே அந்த கடையில் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். புர்கா வாங்கன்ட்டு தான் நாங்கள் அந்த ஷாப்புக்கே போனோம். ஆனால் இன்னும் நமக்கு என்னென்ன வாங்கணும் அப்படிங்கிற ஐடியாஸ் அந்த கடைக்கு போனோன்னே நமக்கு வந்து ரொம்பவே கிளியராக ஒரு ஐடியா கிடச்சிச்சு. அதோட நாங்களும் என்ன வாங்க போனோமோ அதெல்லாம் வாங்கிட்டு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த குட்டி பர்ச்சேசிங் vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.